குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ரமடைகிறார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடையுது மீன ராசியில. ஸோ இந்த சனி வக்ரம் அடையக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட நாலரை மாதம். மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த சனி வக்ரம் பெற்ற சூழலில் இருக்கக்கூடிய நிலைமைகளில் என்ன நடக்க போகுது, அதை எப்படி நீங்களே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பொறுமையாக தெளிவாக டீட்டெயில்டாக கேட்டுட்டு வாங்க. சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது பத்து வருஷத்துக்கு ஒருக்கா ஐம்பது வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற நிகழ்வெல்லாம் கிடையாது. வருட வருடம் நாலரை மாதம் சனி பகவான் வக்ரம் ஆவார். ஏழரை மாதம் நேர்கதியில் இருப்பார். இந்த சனி வக்ரத்துக்கும் சனி நேர்கதியில் இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நேர்கதியில் சனி இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகளை என்னென்ன கஷ்டங்களை தர்றாரோ அதை சரி செய்யறதுக்குண்டான ஒரு வழியை ஒரு வெளிச்சத்தை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த வக்ரம் அடைகிறது அப்படிங்கிறது. வக்ரம் அடையிறதுன்னா ஒன்றும் இல்லை, பூமிக்கு அருகில் அந்த கிரகம் வரும், அவ்வளோதான். ரொம்ப நெருக்கமாக பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னா அந்த கிரகம் வக்ரமாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போது பூமியினுடைய அருகில் அந்த சனி பயணிக்கக்கூடிய காலகட்டம், சனியினுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், இவ்வளோதான். ஸோ இப்போ இந்த சனி வக்ரத்தால் மீனராசி அன்பர்களுக்கு என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஜென்ம சனி ஆரம்பிச்சாச்சு உங்களுக்கு மீனத்திற்கு. ராசிக்குள்ளேயே இருக்கார். இதனால் வரைக்கும் ராசியில ராகு இருந்து படாத பாடு படுத்திருச்சு. நல்லதும் கண்ணுக்கு தெரியல, கெட்டதும் கண்ணுக்கு தெரியல. நம்ம என்ன பண்றோம், இது இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இல்லாமல் பிளாங்கா இருக்கிறோம். ஆனால் அந்த ராகு ராசிக்குள்ளே இருக்கும்போது யாரை நம்பணுமோ அவங்களால ஏமாற்றங்களை கொடுத்துருக்கும், நிறைய மன உளைச்சலை கொடுத்துருக்கும், நிறைய பேர்த்துக்கு பொருளாதார ரீதியாக அடி, உறவுகள் பிரிஞ்சு போகிறது, சரியான உறவு இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு அப்போ தான் சொல்லி காட்டும். இது உனக்கு ஆனால் உறவு கிடையாது, இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ட்டு. இல்லைன்னா நம்ம யாரை நம்பி போகிறோமோ அந்த உறவு நம்மளை விட்டு வெளியே போகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய அடிகள் பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, முக்கியமாக மன ரீதியாக நிறைய பாதிப்பு அடைஞ்ச ராசிகளில் கடந்த காலகட்டங்களில் மிக முக்கியமாக விரல் விட்டு சொல்லக்கூடிய ராசிகளில் மீனம், ரெண்டாவது கன்னி, கடகராசியும் அந்த சூழ்நிலையில தான் இருந்தது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் இப்போது சனியானது ராசிக்குள்ளே வந்தாச்சு, ராகு கீழே இறங்கிட்டார். பெரிய ரிலீஃப் என்ன கேட்டால்.
இப்போ சனி ராசிக்குள்ளே வந்தது ஜென்ம சனி ஆயிடுச்சு. எல்லாமே நம்மளுக்கு நெகட்டிவாக நடக்க போகுது. ஜென்மத்தில் சனி வந்தாச்சுன்னா நம்மளை படுத்தி எடுக்க போறாரு அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் மீனத்துக்கு. ஆனால் அப்படி எதுவும் நடக்க போகிறது கிடையாது. என்ன காரணம்னா, உங்களுடைய லாபாதிபதி அவர், வெற்றியை, ஜெயத்தை, சக்சஸை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய லக்னத்திற்கு. ஆக்சுவலாக அவரும் விரையாதிபதி கூட தான். செலவுகளை கொடுப்பார், சுப செலவுகளை கொடுப்பாரு, மருத்துவ செலவுகள் உண்டு, சோம்பேறித்தனமாக இருப்பீங்க, அதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் வெற்றியை தரக்கூடிய கிரகம் கண்டிப்பாக கெடுக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் பற்றியும் புரிஞ்சுக்கணும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி உங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஸோ அந்த fifty fifty positive, eighty percentage ninety percentage பாசிட்டிவாக மாறுறது எப்போ அப்படின்னா சனி வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நாலரை மாதம். வேலை இல்லாதவங்களுக்கு முதல்ல வேலை கிடைக்கும். தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிங்களோ எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்த சோம்பேறித்தனம் அப்படியே மாறும். மனசும் உடம்பும் ரொம்ப தெளிவாக, ரொம்ப வேகமாக, சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு என்ன தேவை, என்ன பண்ணணும், என்ன பண்ணால் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்களோ அந்த விஷயத்தை செய்வீங்க. உங்களுடைய காரியங்கள் ஃபைனலாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதை நோக்கி பயணிக்க போகிறீங்க. இந்த நாலரை மாதம் உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு என்ன வழியோ அதுதான் அடுத்து வரக்கூடிய நாலரை மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது இது வரைக்கும் நிறைய பிளான் பண்ணிட்டோம், நிறையா விஷயங்களை முயற்சி எடுத்து தோல்வியில் போய் முடிஞ்சிருக்காது. சில நேரங்களில் பிளான் மட்டும்தான் இருக்கும், முயற்சியை எடுத்திருக்க மாட்டோம். முயற்சி எடுக்கிறது கூட ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. இப்போ அதையெல்லாம் தாண்டி மனசில் என்ன நினைக்கிறீங்க, என்ன யோசிக்கிறீங்க, என்ன திட்டம் இருக்குது உங்களோடது, அதை எப்படி நீங்கள் செயல்படுத்தலாம், இதை பண்ணால் என்ன சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு பக்கா கால்குலேஷன் இருக்கும் இல்லையா? அந்த கால்குலேஷனை நீங்கள் போட்டதை விட ரொம்ப சிறப்பாக செய்து காட்டக்கூடிய ஒரு காலம் வந்தாச்சு. மீனராசிக்கு ஒரு நாலரை மாதம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் ராசிக்குள்ளே சனி வந்ததையுமே நான் சொன்ன அந்த உடல் தொந்தரவு, அதே போல் ஓய்வு வேணும்னு நினைக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது எல்லாமே வந்திருக்கும். ஒர்க் லோட் அதிகமாக இருக்கும். சில பேர்த்துக்கு வேலை போயிருக்கும், வேலை இல்லாமல் இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்களால் நடந்திருக்கும், நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதையெல்லாம் ஓவர் கம் பண்ண வர முடியும். வேலை இல்லாதவங்களுக்கு முதல்ல வேலை கிடைக்கும். தொழில் ரீதியாக சனியினுடைய பார்வை பத்தாம் பார்வை ராசி ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது. வக்ரமாய் பார்க்குறாரு. அப்போ தொழிலில் ஒரு நெகட்டிவிட்டி கொடுக்கணுமே. வக்ரமான கிரகம் என்ன பண்ணும்? நெகட்டிவிட்டி கொடுக்கணும் இல்லையா? ஆனால் அவரே பதினொன்றாம் அதிபதி பத்தை பார்க்குறாரு. அப்போ சுயதொழில் செய்யக்கூடிய அத்தனை நபருக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்துவார். கெட்டதை செய்யக்கூடிய கிரகம் எப்படி லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டா, குருவோட பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்குது. சனியினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் பத்தாம் இடத்துக்கு இருக்கிறதுனால தொழிலில் இது வரைக்கும் பண்ண தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு திருத்திக்கவும் செய்வோம். அந்த திருத்தம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வேலை கிடைக்கும். ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கோம், அங்கே ஒரு நோஸ் கட் ஆயிடுச்சு. நம்ம எப்போவுமே மீனம் அப்படிங்கிறது கொஞ்சம் நேர்மையாக கெத்தாக இருக்கக்கூடிய ராசி. குருவோட வீடு இல்லையா, அங்கே வந்து அதர்மத்துக்கு வழியே கிடையாது. நியாயமாக தர்மமாக இருந்தால் சப்போர்ட் பண்ணும். அதர்மம்னா அப்போவே சொல்லிவிடும். ஏன்னா சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது அங்கே, புதனுடைய நட்சத்திரமும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் குருவோட வீட்டில் சனி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் இருக்கிறது விசேஷம்தான். மீன ராசியில் மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே அந்த நேர்மைக்கு ஒரு பங்கம் அப்படிங்கும்போது வேலையை வேணான்னு சொல்லி போட்டு துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுவோம் நம்ம. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை தான் இருக்குது. நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய பிரச்சனை அவங்க அவங்க அவங்கக்கிட்ட கொஞ்சம் இறக்கி வைக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு மனக்கவலையும் நம்மக்கிட்ட இருந்துட்டு தான் இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே நிறைய போராட்டங்கள் இருந்திருக்கும். நம்மளை அறியாமே நம்ம கோவப்பட்டுருவோம். நம்மளுடைய இயலாமையை நினச்சி ஒரு பக்கம் வேலைக்கு போகணும், போகிறதுக்கு பிடிக்காது. நம்மளுடைய வேலைகள் நம்மளே செஞ்சுக்கணும்னு அதுவும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியா இப்படியா அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாமே இந்த காலகட்டம் சரியாகுது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒட்டுதல் கிடைக்குது, நல்ல ஒரு புரிதல், ஸ்ட்ராங்கான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குது கணவன் மனைவிக்குள். ரெண்டாவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்கள் உங்களுடைய திறமையை, உங்களுடைய அணுகுமுறையை, உங்களுடைய ஐடியாஸை புரிஞ்சுக்குவாங்க, அதை செயல்படுத்த போகிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி உங்களோட ஐடியாஸுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீ சொல்கிறது தான் கரெக்டு, உன்னோட அனுபவம் மிகப்பெரிய பலம் எனக்கு அப்படின்னு உங்களுடைய அனுபவத்துக்கும் உங்களுடைய அறிவுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் நல்லபடியாக க்ரோ ஆகும். நீங்கள் சொல்கிறத உங்கள் பார்ட்னர் கேட்பாங்க, சிறப்பாக போவாங்க. வேலையில், தொழிலில், உடல் ஆரோக்கியத்தில் தேவையான மாற்றங்களை செய்கிறதுல, வீடு மாற்றம் செய்கிறது, வாகனம் வாங்குறது, டூ வீலர் முக்கியமாக காலி நிலம் வாங்குறதுக்கு யோகம் உண்டாகுது. பத்திரப்பதிவுகள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. பேங்க் சம்மந்தமாக எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் எல்லாம் சரியாகுது. டாக்குமெண்ட் ரீதியாக ஏதாவது கரெக்ஷன் கரெக்ஷன் பண்ணணும்னு அந்த காலகட்டம் பண்ணுவீங்க. ஸோ இது எல்லாம் ஃபேவராக இருக்குது உங்களுக்கு. ஸோ இத்தனை விஷயங்கள் நம்மளுக்கு நன்மையாக இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் தலை சார்ந்த பிரச்சனைகள் ஆல்ரெடி இருந்துட்டு இருந்ததுன்னா கவனமாக இருங்க. அதே போல் பாத எரிச்சல், மூட்டு வலிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நடக்கும்போது இந்த எண்ணெய் எல்லாம் இருக்கா, டைல்ஸில் தண்ணி சிந்தி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சம் கால் வைக்கிறது நல்லது. ஸோ அவ்வளோதான் அந்த வக்ர சனியினுடைய பலாபலன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. வரக்கூடிய ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இலவசமாக அடிப்படை வகுப்பு எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜோதிடத்தில் ஆர்வம் இருந்து தமிழ் எழுத படிக்க தெரியும் அப்படின்னா அழகாக அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆர்வம் இல்லை அப்படின்னா ஆர்வம் இருக்கிற நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் வகுப்பு பற்றின விவரங்களை. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்து அடுத்தடுத்து இந்த தசாபுத்தி நடக்குது, இப்போ இப்போ இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிற அளவுக்கு உண்டான ஒரு விஷயத்தை அந்த பதிவில், ஸோ அந்த வகுப்பில் நான் கொடுத்துருவேன்.
இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன நடக்க காத்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டா, உங்களுடைய ஜாதகத்தில் மீனம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே ஆல்ரெடி சந்திரன் இருக்கார். அதனால தான் நீங்கள் மீன ராசி. சந்திரன் இல்லாமல் குரு, சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகு, கேது. ராகு கேது ஆல்ரெடி வக்ரம். அப்போது அந்த வக்ரம் இல்லாமல் இந்த குரு, சனி, புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்கள் வக்ரமாக இருந்து அந்த அந்த ராசி கட்டத்தில் இருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த கிரக காரகத்துவ ரீதியான விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றம், நல்ல மாற்றங்களை அனுபவிக்க முடியும் உங்களால். செவ்வாய் இருந்துன்னா பெண்களுக்கு திருமணமாகும், ஆண்களுக்கு சொத்து அமையும். சுக்கிரன் இருந்துன்னா ஆண்களுக்கு திருமண திருமணமாகும், பெண்களுக்கு நகை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குரு இருந்துன்னா ரெண்டு பேர்த்துக்குமே பொருளாதார அமைப்புகள் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும், அதே நேரத்தில் குழந்தை கிடைக்கும். ஸோ வக்ரமாக இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். கூடவே உங்களுடைய ஜாதகத்தில் சனியினுடைய தசா புத்தி அந்தரம் ஏதாவது நடக்கணும், அவ்வளோதான் சிம்பிள். ஸோ இதெல்லாம் நடக்க காத்துட்டு இருக்கு. இதுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, உடல் ஆரோக்கியத்தில் சின்ன விஷயங்கள் சொன்ன இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. இந்த வக்ர சனி காலகட்டங்களில் மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.